ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் ஒரு பெரிய குட் மார்னிங். காலையில் 3 o'clock வந்துட்டு எங்களோட ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா நந்தி ஹில்ஸ் தான். கிட்டத்தட்ட பெங்களூர் வந்து 6 இயர்ஸ் ஆச்சு. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் நான் நந்தி ஹில்ஸ் போய் அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Because வந்து இதுதான் வந்து அதோட சீசன். இந்த டயத்தில் போனால் தான் சூரியன் வந்து வர்றதுக்கும் அந்த க்ளவுடு மூவ் ஆகிறதும் நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் போயிட்டு வந்துட்டு சொன்னதுனால நாங்களும் எங்களோட ஃப்ரெண்டோட ஃபேமிலி 2 பேரும் வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அதை பார்க்குறதுக்காகவே. நாங்கள் வந்து அங்கே 5 o'clock பக்கம் ரீச் ஆகிட்டோம். 5:30க்கு தான் வந்து கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. எங்களுக்கு முன்னாடி நிறைய காரு, நிறைய பைக்கு, அவ்வளோ க்ரௌடு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் போகிறப்ப எதுவுமே இல்லாமல் தனியாக போகிற மாதிரி இருந்தது. பட் போக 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 பைக்கு, காரு எல்லாமே வந்துட்டு அவ்வளோ ரஷ் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஃப்ரைடே தான் போனோம். ஏன்னா நாங்கள் ஃப்ரைடே போனோம்னா க்ரௌடு வந்து ஜாஸ்தியாக இருக்காது அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி போனோம். பட் சொல்லவே முடியாத அளவுக்கு க்ரௌடு தான். டிக்கெட் வந்துட்டு வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். மிஸ்ட்டு வந்து அவ்வளோ அதிகமாக இருந்தது. கொஞ்சம் தூரம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் போய் பார்த்தா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தூரத்தில் இருக்கவங்கெல்லாம் தெரியவே மாட்டேங்கிறாங்க, பக்கத்தில் இருக்கவங்க மட்டும்தான் தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலு. பட் நம்ம தூரம் தாண்டி போய் அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் மட்டும் வெளிச்சமாக இருந்தது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த மாதிரி டயத்தில் போனோம் அப்படின்னா நம்ம அந்த சன் ரைஸ் ஆகிறப்ப அந்த க்ளவுடு மூவ் ஆகிறத பார்க்க முடியும் அப்படின்னு என்ன வந்து கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் போனது வந்து தப்பான நாள்னு தான் நான் சொல்லுவேன். சன்ரைஸை வந்து நம்ம அடுத்த நாள் வந்து நம்ம ஆக்சுவலாக பார்ப்போம் இல்லையா, அதை பார்த்துட்டு சன்ரைஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக போகலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிளைமேட்டை நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கிளைமேட் பார்த்துட்டு நீங்கள் வந்து போய்க்கலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். அண்ட் மெயினாக நம்ம எதுக்காக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைஸ் வர்றது, அந்த க்ளவுடு மூவ் ஆகிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமாமா. எங்களுக்கே வந்துட்டு ஒரு சில பேர் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். பட் நாங்கள் போனப்போ அன்எக்ஸ்பெக்டடாக அது வந்து வரலை. எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனோம். பட் எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலுமே இந்த கிளைமேட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே மெயினாக வந்து பேக்கரி வந்து நந்தினியோடது தான் இருக்குது. டீ, காஃபி, பிஸ்கட்டு, அப்புறம் பட்டர் பன்னு இதெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. நாங்கள் வந்து டீ, காஃபி எல்லாமே குடித்தோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த மலை மேலே போனோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில், இன்னொரு ஒரு கோயில் இருக்குது. 6:30க்கே உள்ளே ரீச் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுனால கோயில் இன்னும் திறக்கலை. அதனால வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு சன்ரைஸ் வர இடத்துக்கு போயிட்டோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சன்ரைஸ் ஆகவே இல்லை. இருக்க இருக்க என்னென்னா 6 o'clock கூட கொஞ்சம் வெளிச்சமாக இருந்த மாதிரி தெரிந்தது. பட் டைம் ஆக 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 ரொம்ப மூடு பனியாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களை போல் எல்லாருமே வந்து பார்த்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆயிட்டாங்க.
எங்கள் குட்டீஸ் அங்கே போயும் அந்த கல்லை தேய்ச்சி அந்த பாறையில் கொட்டி கொட்டி கோலப்பொடி மாவு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குளிர் வந்து பயங்கரமாக தான் இருந்தது. பட் அங்கே போய் நம்ம அந்த இடத்துக்கு செட் ஆக ஆக அந்த குளிர் ஒரு பெரிய விஷயமாவே தெரியலங்கிற மாதிரி ஆயிடுச்சு. போகிறப்ப சொட்டரோட போன எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் அதுக்கப்புறம் எல்லாம் கழட்டி எரிஞ்சிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் வந்துட்டு நாங்கள் ஒரு 9 ஓ கிளாக் போல் ரிட்டன் வந்து வந்துட்டோம். நாங்கள் வர்றப்போ தான் வெயில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்த்துட்டு இருந்தது. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து சன்ரைஸ் வருதா என்னன்னு பார்த்துட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு ரிட்டன் ஆகிட்டோம். வந்துட்டு அப்படியே அந்த ஏர்போர்ட் இருக்க இடத்தையும் அப்படியே சும்மா கார்லேயே வந்து ரவுண்ட் அடித்து பார்த்தோம். ரொம்ப நாள் ஏர்போர்ட் இருக்க இடத்த பார்க்கணுன்னு ஆசை. பட் அதனால போனோம். உள்ளேயெல்லாம் போகல, அந்த வெளியே அந்த ரோட்லேயே போய் அழகாக சுற்றி பார்த்துட்டு ஒரு நல்ல ஹோட்டலில் போயிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு 10 to 10:30க்கு கிளம்பி கிட்டத்தட்ட 11:30 12 ஓ கிளாக் போல் பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டோம். அண்ட் ஓவரால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். பெங்களூரில் இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒன் டே ட்ரிப்பு தான். போயிட்டு நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சி.